வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே. அத்தியாயம் மூணு. உங்களுக்கு தேவை உயர்ந்த குறிக்கோள். உடலுக்கு ஆன்மா எப்படியோ, மரத்திற்கு வேர் எப்படியோ, அப்படியே ஒரு மனிதனுடைய செயல்களுக்கு நல்ல குறிக்கோள் என்கிறார் ஜெர்மி டெய்லர் எனும் சிந்தனைவாதி. உங்களில் பலருக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், பலர் போற்ற புகழாக வாழ வேண்டும், உங்கள் பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே நீங்கள் யார் என்று உலகத்தினரால் கண்டுகொள்ளப்பட வேண்டும் என்று மனதளவில் ஆசை இருக்கலாம். ஆனால் இன்னமும் அவ்வாறாக நீங்கள் ஆகாததற்கு காரணம் என்ன? ஏன் இந்த நிலையில் ஒரு கால்வாசியை கூட நீங்கள் எட்டாததற்கு காரணம் என்ன? காரணம் நீங்கள்தான். எப்படி? உங்கள் குறிக்கோள் என்ன என்பதை நீங்களே நிச்சயமாக நிர்ணயித்து கொள்ளாத பொழுது மற்றவர்கள் எப்படி உங்களை அடையாளம் கண்டுகொள்வார்கள்? வாழ்வில் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொள். கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கும் உடல் பலத்தையும் மனோபலத்தையும் அதற்காக ஈடுபடுத்து என்கிறார் மேல்நாட்டு அறிஞர் மெக்கன். சாதிக்க விரும்பும் சிலரை கேட்டு பாருங்கள், உங்களது குறிக்கோள் என்ன என்று. பலரது பதில்கள் இதுவாகத்தான் இருக்கும். குறிக்கோள்னு என்ன? ஆஃபீஸ் பரீட்சை சிலது எழுதியிருக்கேன், மேலே வரலாம், ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் தெரியும், ஆர்ட்லேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் வர்றேன்னு பார்க்கலாம் என்று பலவற்றையும் போட்டு குழப்பிக்கொண்டு பேசுவார்கள். இவர்களது குறிக்கோள் தெளிவின்மை இவர்கள் பேச்சின் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக யார் யார் குறிக்கோள் இல்லாமல் வாழ்கிறார்கள்? தன்னை பற்றி தன்னம்பிக்கை சிறிதும் இல்லாதவர்கள். தன்னை பற்றியே சிறிதும் நம்பாதவர்கள் தன் குறிக்கோள் மீதா நம்பிக்கை வைத்து சாதனை செய்யப் போகிறார்கள்? தோல்வி கண்டு பயப்படுபவர்கள். தோல்வி கண்டால் மற்றவர் கேலிக்கு ஆளாவேன் என்றெல்லாம் கற்பனையாக சிந்தித்து கொண்டு பயந்து இவர்கள் குறிக்கோள் எதுவும் வைத்துக் கொள்வதில்லை. குறிக்கோள் பற்றிய சிந்தனையோ வாழ்க்கையில் சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ சிறிதும் இல்லாதவர்கள். இவர்கள் இவர்களுக்கு தனக்காகவும் புரியாது, எடுத்துச் சொல்வாரும் இல்லை.
அடுத்து வாழ்க்கையின் மதிப்பு தெரியாதவர்கள், ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று இருப்பவர்கள். சிலர் பேசுவதை கேட்டிருப்பீர்கள். ஏதோ வெந்த சோத்தை தின்னுட்டு விதி வந்தா சாகலான்னு இருக்கேன் என்பார்கள். இதுபோல வாழ்க்கையில் பிடிபற்று வாழ்பவர்கள். பொறுப்புணர்ச்சி இல்லாதவர்களும் உழைக்க தகும் தயங்கும் சோம்பேறிகளும் கூட தங்களுக்காக எதுவும் குறிக்கோள் வைத்துக் கொள்வதில்லை. மூதாதைய சொத்து நிறைய இருக்கு, மூணு தலைமுறைக்கு சொத்து இருக்கு, நான் ஏன் உழைக்கணும் என்று சொல்லிக்கொண்டு உட்கார்ந்திருப்பவர்கள். இப்படி பலரும் குறிக்கோளின்றி வாழ்கிறார்கள். பொதுவாக குறிக்கோள் என்றால் என்ன? உங்களில் பலரது பதில்கள் என்ன தெரியுமா? வீடு கட்ட வேண்டும், கார் வாங்க வேண்டும், குழந்தையை அந்த பெரிய ஸ்கூலில் சேர்க்க வேண்டும். சொல்லப்போனால் இவைகள் குறிக்கோள்கள் அல்ல, இவை அனைத்தும் உங்கள் தேவைகள். தேவைகள் எல்லாமே குறிக்கோள் ஆகிவிடாது. மேலும் இந்த தேவைகளை அடைய கால வரையறை இல்லை. வீடு, கார் இவைகளை இந்த வருடமும் வாங்கலாம், நாலு வருடங்கள் கழித்தும் வாங்கலாம். எனவே இதெல்லாம் குறிக்கோள் ஆகிவிடாது. சரி, பிறகு குறிக்கோள் என்பது எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கால வரையறை நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உங்கள் திறமைக்கும் உழைப்பிற்கும் சவாலாக இருக்க வேண்டும். மற்றவர் வியந்து பாராட்டத்தக்கதாக இருக்க வேண்டும். குறிப்பாக சில, அடுத்த மார்ச் மாதத்திற்குள் நான் ஐஏஎஸ் முடித்து விடுவேன். இந்த டிசம்பர் மாதத்திற்குள் எனது ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிட்டு விடுவேன். இந்த வருட இறுதிக்குள் என்னுடைய அடுத்த இலக்கிய புத்தகத்தை முடிப்பேன். அடுத்த வருடம் இதே மாதம் என் வீட்டு கிரகப்பிரவேசத்தை உறவினர் நண்பர்கள் மத்தியில் சிறப்பாக நடத்துவேன். இந்த வருடம் நடக்கும் ஓவிய போட்டியில் முதல் பரிசை தட்டிச் செல்வேன். இதுபோல உங்கள் குறிக்கோளை மிகவும் தெளிவாக ஒரு குறிப்பிட்ட கால வரையறையில் வைத்துக்கொண்டு ஆழ்மனதில் அதை பற்றி சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும். மேலும் ஒன்றில் குறிக்கோள் வைத்து அதில் வெற்றி பெற பாடுபடுகிறீர்களா? அப்போது சிலவற்றை மனதில் கொள்ள வேண்டும். உங்கள் குறிக்கோள் ஒரே குறிக்கோளாக, அதாவது ஒன்றை பற்றியதாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் பலவற்றை, பல வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு பலவித குறிக்கோளை மனதில் வைத்துக்கொண்டு வேலை செய்யாதீர்கள். பல மரத்தை பார்ப்பவன் ஒரு மரத்தையும் வெட்டமாட்டான் என்பது பழமொழி. உங்கள் குறிக்கோளை தேவையில்லாமல் மற்றவர்களிடம் கூற வேண்டியதில்லை. உங்கள் குறிக்கோள் வெற்றிக்கு அவர்கள் எந்த விதத்திலும் உதவ முடியாத பட்சத்தில் அவர்களிடம் அனாவசியமாக உங்கள் குறிக்கோள், அதில் நீங்கள் காணப்போகும் வெற்றி, இதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஏனெனில் எல்லோரும் நல்ல மனப்பான்மை உள்ளவர்களாக உங்கள் நலம் விரும்பிகளாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
உங்கள் குறிக்கோள் பற்றி கேள்விப்பட்டு சிலர் உங்களிடமே அது பற்றி தவறாக விமர்சிக்கலாம். அதாவது, இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது, இதுபோல ஈடுபட்ட அவனுக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு என்றெல்லாம் உங்களிடம் பேசி உங்கள் தன்னம்பிக்கையை குலைக்க முற்படுவார்கள். அவர்களது கூற்றுக்கு முக்கியத்துவம் தந்து மனதில் போட்டு உழற்றிக் கொள்ளாதீர்கள். எந்த ஒரு செயலுக்கும் பல தடைக்கற்கள் வரும். தடைக்கற்களை படிக்கற்களாக போட்டு முன்னேற பாருங்கள். ஒரு குறிக்கோள் எடுத்து விட்டீர்கள் என்றால் உங்கள் சிந்தனை முழுவதும் அதில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக அதிகாலை வேளையில் குறைந்தது இருபது நிமிடங்களாவது உங்கள் குறிக்கோள் பற்றியும் அதில் உங்கள் சாதனை பற்றியும் ஆழ் மனதில் சிந்திக்கும் ஒரு மனப்பயிற்சியை தவறாமல் செய்து வாருங்கள். குறிக்கோளை நோக்கி செயல்படும் போது சிறு சிறு சுகங்களை தியாகம் செய்ய தயங்கக்கூடாது. அதாவது அதிகாலை தூக்கம், தொலைக்காட்சி தொடர், உறவினர் நண்பர்கள் இல்ல விருந்து கேளிக்கை, இதையெல்லாம் இது போன்ற சிறு சில தியாகங்களை செய்ய முற்படுங்கள். உங்கள் குறிக்கோளில் வெற்றி பெற மற்றொரு எளிய பயிற்சி இருக்கிறது. உங்கள் வெற்றியை குறிப்பிடும் வகையில் ஒரு புகைப்படம் அல்லது பொம்மையை உங்கள் கண்ணில் அடிக்கடி படும்படியாக வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக, நீங்கள் விளையாட்டு வீரரானால் ஒரு வெற்றி கோப்பை படம், விருதுகள், கேடயங்கள் இப்படி சிலவற்றை அடிக்கடி உங்கள் கண்ணில் படும்படியாக வைக்கலாம். அந்த கனவு கோப்பை கைக்கு வரும் நாள் விரைவிலேயே வரும். ஒன்றில் குறிக்கோள் வைக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்த வேண்டியது அவசியம். மனதை ஒருமுகப்படுத்தி ஒன்றை நோக்கி குறி வைக்கும்போது வைத்த குறி பெரும்பாலும் தப்புவதில்லை. வானத்தில் பறக்கும் வல்லூருவின் ஒட்டுமொத்த பார்வை முழுதும் எங்கோ தூரத்தில் மேயும் ஒரு சிறு கோழிக்குஞ்சின் மேல் மிக கவனமாக விழுவதால் அந்த கோழிக்குஞ்சு தப்ப முடியாமல் போகிறது. மனதை ஒருமுகப்படுத்தி குறிவைப்பது குறித்து ஒரு புராண கதை உண்டு. அர்ஜுனன் உள்பட பஞ்ச பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை பயிற்றுவித்தார் துரோணாச்சாரியார். பயிற்சி முடிந்ததும் அவர்கள் வில்வித்தை திறன் எவ்விதம் இருக்கிறது என்பதை பரீட்சிக்க விரும்பி ஒவ்வொருவரிடமும் அதோ அந்த மரத்தின் கிளையில் அமர்ந்திருக்கும் அந்த கிளியின் கண்ணை குறிவைத்து அம்பு எய்துமாறு கூறினார். எல்லோரிடமும் மரம் தெரிகிறதா, கிளி தெரிகிறதா, கிளை தெரிகிறதா என்றெல்லாம் கேட்க கேட்க அனைவரும் மரம் தெரிகிறது, கிளை தெரிகிறது, கிளியும் தெரிகிறது என்று கூறினார்கள். ஆனால் அர்ஜுனன் மட்டும் மரம் தெரியவில்லை, கிளை தெரியவில்லை, கிளியும் தெரியவில்லை, ஆனால் கிளியின் கண் மட்டும் தெரிகிறது என்றான்.
உடனே துரோணர், அப்படியானால் கிளியின் கண்ணை குறிவைத்து வீழ்த்து என்று சொல்ல வெற்றி பெற்றான் அர்ஜுனன். அதாவது ஒன்றை நோக்கி குறிவைத்தால் மற்ற அம்சங்கள் எதுவும் கண்ணில் படக்கூடாது. அதன்படி அர்ஜுனன் மனதை மனதை ஒருமுகப்படுத்தி இருந்ததால் அவனுக்கு கிளியின் கண் மட்டுமே கண்ணுக்கு தெரிந்தது. இதேபோல் நீங்களும் குறிக்கோள் வெற்றி பெறும் வரை வேறு எதிலும் கவனம் செலுத்தாது மனதை ஒருமுகப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இன்றே சிந்திக்க தொடங்குங்கள். உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் திறமையை தேடி கண்டுபிடியுங்கள். அதில் சாதனை சிகரத்தை எட்டி பிடிப்பதை குறிக்கோளாக கொள்ளுங்கள். குறிக்கோளிலேயே மனதை ஒருமுகப்படுத்துங்கள். குறிக்கோளை நோக்கி இறை நம்பிக்கையோடு மெல்ல மெல்ல முன்னேறுங்கள். உழைப்பு பெருக பெருக, வாய்ப்புகள் குவிய குவிய, பிறகென்ன, நீங்கள் நிச்சயம் சாதனையாளர்தான். அடுத்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அடுத்த அத்தியாயத்தை பற்றி பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, இளைய தலைமுறையினருக்கு இந்த கருத்துக்களெல்லாம் கொண்டு போகும் விதமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஆல் the best, வாழ்த்துக்கள்.